Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. எப்போதும் ஒரே மாதிரியே சட்னி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். வெங்காயம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, தாளிக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும் இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடும்போது. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பல், காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படி கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நல்லா வாசனை வரும். ஸோ அந்த உளுந்து பூண்டெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறமா இது வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து ரெண்டுலேருந்து மூணு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மசியட்டும். ஸோ உளுந்து அந்த கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சு பூண்டு எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கோர்ஸாகவே அரைச்சிக்கோங்க, தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா சூடான இட்லி அண்ட் தோசை கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். எப்போதும் ஒரே மாதிரியே சட்னி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கடுகோட அளவு ரொம்ப முக்கியம். அதிகம் சேர்த்துட்டிங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கடுகு அதிகமான மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போது இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.